ஸோ வைல்ட் கார்டு மூலியமாக தமிழ் பிக் பாஸ் வீட்டுக்கு வர மாஜி கன்னட பிக் பாஸ் மாஸ்கை கிழிக்க போகிற பிரஜின் அண்ட் சாண்ட்ரா. ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரே சத்தமாக இருக்குது. எப்போ பார்த்தாலுமே சண்டை போடுறாங்க. எதுக்காகத்தான் சண்டை போடுறாங்கன்னே தெரியல. ஆனால் சண்டை நடக்குது. இதுக்கு மேலே எங்களால் முடியாது பிக் பாஸ், தயவு செஞ்சு ஏதாச்சும் பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி புலம்புன பார்வையாளர்களுக்கு இப்போ பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியிட்டுட்டாரு. அவங்கள பார்த்தாலும் பாவமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போது வைல்ட் கார்டு மூலியமாக சின்ன திரை அண்ட் பெரிய திரையில் பிரபலமாக இருக்கிற பிரஜின் அண்ட் அவங்களுடைய மனைவி சாண்ட்ரா அண்ட் அமித் பார்கவ் அண்ட் நம்ம சீரியல் நடிகை திவ்யா கணேஷ். ஸோ இவங்க 4 பேரும் பேசின வீடியோக்களை பார்த்தீங்கன்னா விஜய் டிவி தரப்புல இருந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க தான் வைல்ட் கார்ட்ஸாக உள்ள நுழைய போகிறாங்க. ஸோ அதில் பிரஜின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த வீட்டில் யாருக்குமே மரியாதை தெரியாது, நாவடக்கம் இல்லை, ப்ராப்பர் ரெஸ்பெக்டே கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தருடைய மாஸ்கையும் தனித்தனியாக வச்சு கிழிக்க போகிறேன், இது என்னோட என்ட்ரி மட்டும் கிடையாது, ஃபைனல் வார்னிங் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஹவுஸ்மேட்ஸ்க்கு மரியாதை தெரியாது, வாய் ஓவர் அப்படிங்கிற மாதிரி பிரஜன் சொல்லியிருக்கிறது கண்டிப்பாக உண்மைதான். ஆனால் எல்லாருடைய மாஸ்கையும் கிழிக்க வேணாம், பார்வதியோட மாஸ்கை மட்டும் முதல்ல கிழிச்சு வெளியே அனுப்புங்க, பார்த்து சூதானமாக இருங்க பிரஜின், அவங்க உங்கள் மாஸ்கையே கிழிச்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பிரஜின்கே அட்வைஸ் பண்ணிட்டு வராங்க. உள்ளே இருக்கிறவங்க அவங்களுடைய கேமை விளையாடாமல் நான் ஏன் கேமை விளையாடுறேன்னு குழம்பி இருக்கிறாங்க. ஆனால் இப்போ கேம் மாறப்போகுது, வெளியே இருந்து எல்லாத்தையும் பார்த்து புரிஞ்சு தெரிஞ்சு உள்ளே போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அமித் பார்கவ் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாரு. தம்பி, உங்களாலெல்லாம் உள்ளே எதுவும் செய்ய முடியாது, அவங்க பேச்சே அவங்களே கேட்க மாட்டாங்க, இதில் நீங்கள் சொல்லி அவங்க கேட்க போகிறாங்களாக்கோ அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. கன்னட பிக் பாஸுக்காக முதல் 2 சீசன்களில் வாய்ஸ் கொடுத்தவர் தான் நம்ம அமித் பார்கவ். நம்ம பிக் பாஸ்க்கு சாஷோ வாய்ஸ் கொடுக்கறது மாதிரி கன்னட பிக் பாஸோட குரலாக இருந்தவர் தான் அமித். ஸோ சாஷோ வாய்ஸ் கொடுத்தாலும் அவரை தான் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பலருமே அழைக்கிறாங்க. ஸோ அப்படி கன்னட பிக் பாஸாக பார்க்கப்பட்டவர் தான் நம்ம அமித் பார்கவ். கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அடுத்தவங்கள வச்சு கேம் ஆடுறாங்க. இதில் ஒரிஜினல் எது போலி எது அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ண போகிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க நம்ம சாண்ட்ரா. ஸோ அதை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாண்ட்ராக்கா அந்த விஷ பாட்டில் பார்வதியை கொஞ்சம் முடிச்சு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தர்பீஸ் எல்லாம் ஒரு ஆளுன்னு அவரை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அப்படியே அந்த ஆளையும் ஒரு கை பார்த்து வெளியே பற்றி விடுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ வெளியான ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலான் திவாகரை தான் காமிச்சிருந்தாங்க. பார்வதி இல்லாமல் ப்ரோமோ வராதா அப்படிங்கிற மாதிரி ஆளாளுக்கு கேட்ட நிலையில பழையபடியே வாட்டர்மெலான் பக்கம் திரும்பிட்டாரு பிக் பாஸ். கேமரா முன்னாடி வந்து வாட்டர்மெலான் பேச ஆரம்பிக்க அங்கே இருந்த கானா வினோத் பாட்டு பாட அதை கேட்டு தர்பீஸ் கடுப்பாயிட்டாரு. தயவு செஞ்சு இந்த வாட்டர்மெலானை சட்டையை கழட்டிட்டு நிற்க வேணான்னு வார்னிங் கொடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிறது தான் பலருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிரவீனுக்கும் வாட்டர்மெலானுக்கும் இடையில சண்டை கூட வந்தது. ஸோ இனி வேது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இந்த வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ஸ் அங்கே இருக்கிற மற்ற போட்டியாளர்களோட ஃபைட் பண்ணி அவங்களுடைய ரியல் ஃபேஸை கிளிக்க போகிறாங்களா, ஸோ என்ன நடந்துச்சு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.